அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
அப்பா விடிஞ்சிருச்சா? அப்பா இவ்வளோ வெளிச்சம் ஆயிடுச்சு. டைம் ரொம்ப. சித்து, எருமை எருமை எப்படி தூங்குறான் பாரு. ஆனா எனக்கு தெரியும், நைட்டு ரொம்ப நேரம் நீ எனக்காக முழிச்சிருந்தேன்னு. ஏண்டா அதே எப்படிடா உனக்காக என் குடும்பமே பொய் சொல்லுது? நீ என்னோட மன பிரம்மையா? அந்த அளவுக்கு நான் முட்டாளாடா? ஃபர்ஸ்ட் நாளே நீ தான் வந்த என்ன தூங்க வச்சேன்னு எனக்கு தெரியும். நேத்து நீ எனக்காக தான் வந்திருக்கேன்னு தெரியும். உன்னை பயமுறுத்தலாம், என் கோபத்தை எப்படி காமிக்கன்னு தெரியாம என் குடும்பத்தையே கூப்பிட்டு சொன்னா என்னமோ எல்லாருமே ஒண்ணு போல பேசுறாங்க. என் கண்ணுக்கே தெரியல எல்லாமே என் மன பிரம்மனு. ஏண்டா என்கிட்ட மட்டும் உன் கோபத்தை காமிச்சு என்ன தீட்டிட்டு என் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் கவர் பண்ணி வச்சிருக்க. ஆனாலும் உனக்காக ரொம்ப தாண்டா சப்போர்ட் பண்றாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன். எருமை எப்படி தூங்குறான் பாரு. எனக்கும் நீ பக்கத்துல இல்லாம தூக்கம் வராதுடா. நீ வருவேன்னு தான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரியே வந்த. அது எப்படி எப்படி நீ என் நினைப்பு இல்லாம இருந்தாதான் நான் உன் கண்ணை விட்டு மறைவேன். அது வரைக்கும் நான் உன் பக்கத்திலே தான் இருப்பேன். அதெல்லாம் உன் மன பிரம்மன்னு சொல்லி என்னை தட்டி கொடுத்து தூங்க வச்சு. ஏண்டா இன்னும் என்ன குழந்தைய நினைச்சிட்டு இருக்கியோ? எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் விவரம் தெரியும், அதுவும் உன்னை பத்தி நல்லா தெரியும். நீ கேட்கலாம், எதுக்காகடி இப்படியெல்லாம் நடிக்கிற, உனக்கு என்ன பிடிச்சிருக்கலன்னு. யார் சொன்னா எனக்கு உன்னை பிடிக்காதுன்னு? ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா, ரொம்ப வார்த்தையால சொல்ல முடியாது, அவ்வளோ பிடிக்கும். ஆனா எனக்கு நீ கோபம் இல்லாத சித்தார்த்தா வேணும். கோபத்துல என்ன பண்றோம் என்ன பேசுறோம் கூட தெரியாத அளவுக்கு உனக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை உன்கிட்ட நான் கண்ட்ரோல் பண்ணணும். அது வரைக்கும் நீ என் மன பிரம்மையாவே வந்து போ. நீ ரியல்ங்கிறத நான் உன்கிட்ட காமிச்சிக்கவே மாட்டேன். ஏன்னா என் மனசுதான் ஓ மனசு. நீ இல்லாம நான் எப்படி தூக்கம் வராது கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேனோ அதே மாதிரிதான் நான் பக்கத்துல இல்லாம உன்னால நிம்மதியா இருக்க முடியாது. அதனால உன் கோபம் குறையிற வரைக்கும், நீ மாறுற வரைக்கும் உன் மேல எனக்கு எவ்வளவுதான் பாசம் இருந்தாலும் உன்கிட்ட கோபப்படுற மாதிரி தான்டா நடிப்பேன். வேற வழி இல்ல, என் கோபத்தை நீ தாங்கத்தான் செய்யணும். அப்பதான் நீ மாறுவ. கண்டிப்பா உன்னை மாத்து வேண்டாம். ச்சே, தூங்கும் போது ரொம்ப அழகா இருக்கான்ல. ஐயோ லவ் யூடா.
Love you Sindhu.
ஐயோ இவன் முழிச்சா இருக்கான். அப்புறம் இவ்வளவு நேரம் நம்ம பேசுனதெல்லாம். சித்து, சித்தார்த்.
என்னம்மா வேணும்?
நல்லா தூங்கிட்டா இருக்கான். ஏய், தூக்கத்திலே என்ன கேர் பண்றியோ? மூஞ்ச பாரு. எந்த அளவுக்கு பாசக்காரனா இருக்கியோ அந்த அளவுக்கு கோபக்காரனா இருக்க. இரு இரு, ஒன்ன மாத்திர. ஐயோ முழிச்சிட்டானோ? சிந்து, கண்ண மூடி அப்படியே தூங்கிக்கோ. இல்ல தூங்குற மாதிரி நடிச்சுக்கோ.
விடிஞ்சிருச்சா? ஐயோ, என்ன இவ்வளவு வெளிச்சமாயிடுச்சு? சிந்து.
ஹாய். ஏ அடடா, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கியா? பயந்துட்டேன் முழிச்சுக்கிட்டியோன்னு. முழிச்சது நான் உன் பக்கத்துல படுத்திருக்கிறத பார்த்த அவ்வளவுதான், காலையிலே டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுவ. சிந்து சாரிடி, எனக்கு தெரியுது உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு. அதே மாதிரி எனக்கு தெரியும் உனக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும்னு. இந்த அளவுக்கு என் மேல கோபப்படுறேன்னா அது நீ என்ன மாத்துறதுக்காக தான். கண்டிப்பா மாறுவேண்டி, கோபப்பட மாட்டேன்.
ஐயோ, என் மனசுக்கு தகுந்த மாதிரியே பேசுறான். லவ் யூடா, love you love you love you.
ஐயோ முழிச்சிட்டா அவ்வளவுதான். ஓகே ஓகே, முத நம்ம கிளம்பி போலாம். சிந்து தூங்கு, நான் அப்படியே கிளம்புறேன். அப்புறம் ஒரு 10 மணிக்கு மேல அப்பாவை போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் உன்னை பார்க்க வரேன். ஓகேவா? நான் வரமுல்ல சாப்பிட்டுருக்கணும். நீ என்ன சாப்பிடுறது? வைஷாத்த சாலாத்திட்ட சொல்லிட்டு போறேன், என் பொண்டாட்டிக்கு சீக்கிரம் சமைச்சு அவளுக்கு வாயிலே கொடுத்துருங்கன்னு. சரி தூங்கு, போயிட்டு வரேன்.
என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே.
அட அட வாசுகி, வாவ் சூப்பரா இருக்கு. இந்த சாரியும் சரி, இதுக்கு மேட்சான பிளவுஸும் சரி. ஐயோ இன்னைக்கு நாமளே ரொம்ப அழகா இருக்குமே. இனி அப்படியே பொட்டு வச்சு மேல குங்குமம் வச்சா வாசுகி நீ பேர் அழகிடி. ஆனாலும் பாப்பா உனக்கு இன்னைக்கு தேங்க்ஸ்டா. காலையில எழுந்ததும் தலை சுத்தும் கொமட்டும் வாமிட் வரும். காலையில எழுந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், ஆனாலும் வாந்தி வரும். இப்படி இருந்த என் நிலைமைக்கு இன்னைக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கேன். ஐயோ இந்த சாரியில கண்ணாடியில நம்ம முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலவே. ஐயோ அழகுடி. ஆமா, நாம அழகுங்கிறது நாமளே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? எங்க போனாங்க இவங்க? என்னங்க வேண்டாம் வேண்டாம், நேத்து வேற சரத்து வேணிய காமிச்சு உங்ககிட்ட ஓவரா உரண்ட எடுத்து பேசாம கண்ணு மூடி படுத்து தூங்கிட்டோம். அதுக்கே நம்ம மேல செம்ம காண்டில இருப்பாங்க. இப்ப கூப்பிட்டு சேலை நல்லா இருக்கா நான் நல்லா இருக்கேனான்னு கேட்டேனா அவ்வளவுதான், நம்மள புடிச்சு திட்டி விட்டுருவாங்க. சரி சரி, இன்னைக்குதான் நல்லா இருக்கும்ல, போய் கிச்சன்ல ஏதாவது ஒர்க் இருக்கான்னு பாப்போம். அப்புறம் வீட்ல இன்னைக்கு எல்லாருக்கும் காஃபி நாம கொண்டு போய் கொடுக்கலாம். இவங்க கண்டிப்பா தூங்கி எழுந்து ஹாலுக்கு தான் போயிருப்பாங்க காஃபி குடிக்க. பொண்டாட்டி தூங்கி எழுந்துட்டாலே குளிக்க போயிட்டாலே அவ வரங்குள்ள சூடா காஃபியை கொண்டு வந்து கொடுப்போங்கிற நினைப்பு இருக்கா? இல்ல இல்ல, எந்த நினைப்பும் இல்ல. இப்ப போய் இதுக்கு ஒரு சண்டையை போட்டு அப்படியே எல்லாத்துக்கும் ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு வருவோம். கண்ணாடியில பாத்துக்கிட்டே இருக்கணும் போலதான் தோணுது. சரி ஓகே, ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு வந்து பாப்போம்.
வாசுகி.
என்னடா இது சரியில்லையே. திரு நோடா நோ நோ. ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்லிருக்காங்கன்னு தெரியும்ல? அப்படியே திரும்பி ஓடிடலாம்.
ஏய் என்னங்க?
ஐயோ பாத்துட்டாளா?
Good morning. என்னங்க எங்க பாக்குறீங்க? குட் மார்னிங் சொன்னேன்.
ஐயோ நான் எங்கேயுமே பார்க்கலையே. நான் இதுக்கு எங்கேயும் பார்க்க போறேன்?
சரி இல்லையே, பேச்சு கொஞ்சம் உளருது.
ஹே என்ன?
என்னங்க?
தள்ளி போ, தள்ளி நின்னு.
தள்ளி நிக்கவா? எதுக்கு?
வாசுகி சொன்ன கேளு, தள்ளி போ.
என்ன காலங்கத்தாலே கோபப்படுறீங்க? இப்ப நான் இப்ப என்ன பண்ணிட்டேன் நீங்க கோபப்படுறீங்க?
என்னென்னமோ பொண்ணுதடி, தள்ளி போ.
இங்க பாருங்க, சரியில்லை, அப்புறம் நான் அத்தை மாமா எல்லாத்தையும் கூப்பிட்டுருவேன்.
ஐயோ இதுவே ஒரு வேலையா போச்சு.
எது?
அத்தை மாமாவை கூப்பிட்டுவேன்னு.
சரி, காஃபி குடிச்சிட்டீங்களா?
ம்
எனக்கு பாலாத்தி கொண்டு வந்தீங்களா?
ம்.
ஏங்க அவ்வளவுதானே உங்க அக்கறை? இத்தனை நாள் வயிற்றுல பாப்பா இருக்கு, அதனால காலையில எழுந்ததும் பால் தான் குடிக்கணும். இந்த கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப நல்லதா அப்படி இப்படின்னு நல்ல டியூஷன்லாம் எடுத்தீங்க. உங்க டியூஷன் அவ்வளவுதானா? குளிச்சதுமே பசிக்குது. என்னங்க என்னங்க அப்புறம்?
ஐயோ என்னென்னமோ பேசுறா, ஆனா எதுவுமே காதுல விழுகல. நம்ம நினைப்பு ஃபுல்லா எங்கெங்கயோ போகுது.
ஓகேவா? என்னங்க ஓகேவா?
ஆ
ஓகேவான்னு கேட்டேன்.
எனக்கு ஓகே தான்.
அப்பாடா, அப்பனா ஓகேங்க.
உனக்கும் ஓகேவா? அப்பனா டாக்டர் சொன்னது?
டாக்டரா? அவங்க என்ன சொன்னாங்க?
ஏய் அன்னைக்கு செக்கப் போகும்போது என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
இல்ல நம்ம 3 மாசம்.
என்னங்க லூசுங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல நீ இப்ப எதுக்கு ஓகேவான்னு கேட்ட?
ஷோ போங்க, போய் குளிச்சுட்டு ஆபீஸ் கிளம்புங்க, பசிக்குது, நான் போய் ஏதாவது சாப்பிட்றேன்.
ஏய் நில நில.
என்னங்க?
இல்ல வேணுங்கன்னே நீ ஏதாவது பண்றியா?
வேணும்னேனா?
வாசுகி இதெல்லாம் சரியில்லை, நேத்து அப்படிதான் பண்ண. இங்க பாருடி, பொறுமையா இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா எனக்காக பொறுமையா இருக்க மாட்டீங்க, ஆனா உங்க குழந்தைக்காக.
ஓ அந்த தைரியத்துலதான் அப்படி பண்றியா? இருடி கவனிச்சுக்கிறேன். ஏய் ஒன்னா.
என்னங்க?
ஓய் என்ன காலையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கேன். இந்த தலை கிறுகிறுன்னு சுத்துறது, வாமிட் வர சிம்டம்ஸ் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேன். அது மாதிரி ரொம்ப பசிக்குது.
அதனால நேரம் போகாம என்கிட்ட வம்பு பண்ற.
உங்ககிட்ட வம்பு பண்ணி நீங்க அப்படியே பாவம் போல முகத்தை வைப்பீங்களா? ஐயோ, அதை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னங்க?
ரொம்ப சந்தோஷமா?
என்னங்க எல்லாருமே தூங்கி எழுந்துட்டாங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எல்லாருமே பார்த்தேன். சரத், வேணி, ஜோதிகா, அப்புறம் சத்யமூர்த்தி சார், நம்ம ராகவ் மாமா, இவங்க யாரையும் பார்க்கல.
ஓ, அப்பனா இவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க.
எஸ் எஸ்.
வேணி காலையில வேகமா எழுந்து சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லையே, இன்னைக்கு இன்னும் எழுந்து வரல.
ஐயோ, அப்பனா அத்தை தனியாவா சமைச்சிட்டு இருக்காங்க?
இல்ல இல்ல, சுபா கூட நின்னுட்டு இருந்தா.
ஓ சரி சரி சரிங்க, நானும் போய் இன்னைக்கு அத்தைக்கு ஹெல்ப் பண்றேன்.
போ போ, உன்னால முடிஞ்சா செய். வாசுகி அப்புறம் கவனம், வெயிட் எதுவும் தூக்க கூடாது. ஏதாவது மாடியில காய போடணும்னு சொன்னதும் குடு குடு குடுன்னு மாடிப்படியே ஓடாத. மாடிப்படியா அவாய்ட் பண்ணு, புரியுதா?
ம்.
அப்புறம் இந்த இனிப்பு ஏதாவது கொடுத்துட்டா உடனே எடுத்து வாயில போட்டுறாத. சும்மா டேஸ்டுக்கா அளவா எடுத்துக்கோ.
ம்
அப்புறம் இட்லி சாப்பிடு, அதுதான் காலையிலக்கு நல்லது.
ம் போதும் போதும்.
அப்புறம்
மதியத்துக்கு தயிர் சாதம் சாப்பிட்றேன், நைட்டுக்கு சப்பாத்தி சாப்பிட்றேன். இதை தானே டெய்லி சொல்றீங்க?
இல்லம்மா.
இங்க பாருங்க.
ஏய், நான் சொல்றத கேளு.
ம் சொல்லுங்க.
கிச்சன்ல தண்ணி ஏதாவது கொட்டி இருந்தா கண்ணுக்கு தெரியாது. நாட்டுக்கு டங்கு டிங்கு நடக்க கூடாது. காலை தண்ணியில வச்சுட்டா ஸ்லிப் ஆயிடுவ. அதனால கண்ணை நல்லா திறந்து வச்சு கீழே பார்த்து நடக்கணும். எப்படி நடக்கணும்?
ஆ, இங்க வாங்க சொல்றேன்.
ஆ,
கத்த முடியலங்க, பக்கத்துல வாங்க.
நீ மெதுவாவே சொல்லு, எனக்கு கேக்கும்.
வாங்க, இல்ல சொல்ல மாட்டேன்.
எதுக்கு கூப்பிடுறா? தம்பி பக்கத்துல போலாமா?
அதெல்லாம் நம்பலாம், வாங்க.
ம். ஏ வாசுகி,
உதட்டு சாயத்துல ஒட்டி கொள்ள வாடா உள்ள.
ஆ, இப்ப சொல்லுங்க, என்ன என்ன பண்ணணும்?
அது அது வந்து அது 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 வந்து
சொல்லுங்க. யோசிச்சுட்டுருங்க, நான் வந்துடுறேன். ஐயோ, வேணி மட்டும்தான் ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க தெரியுமா? எனக்கும் கொடுக்க தெரியும்.
ஏ வாசுகி, அடி பாவி, இன்னைக்கு ஒரு மார்க்கமா தான் இருக்க.
அச்சோ, மணி 8 தாண்டிடுச்சு. இவங்க என்ன இன்னும் தூங்கிட்டே இருக்காங்க? எப்பவும் சீக்கிரம் எழுந்து சமையலுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவேன். இன்னைக்கு அதுக்கும் போகல. என்ன பண்ணன்னு தெரியலையே. பேசாம எழுப்பி விட்டுலாமா? எப்படி தூங்குறாங்க பாரு. இல்ல இல்ல, இனியும் உட்காந்துக்கிட்டே இருந்தா உட்காந்துக்கிட்டே இருக்கலாம். எழுப்பி விட்டுருவோம். என்னங்க என்னங்க சரத்து, என்னங்க எழுந்துருங்க, மணி ஆயிடுச்சு.
ம்.
என்னங்க
மணி ஆயிடுச்சா?
அதெல்லாம் 8 தாண்டிடுச்சு, எழுந்துருங்க.
ஏய் வேணி, ஓய் இங்க பாரு. எப்போ எழுந்த? குளிச்சிட்டியா? ஓய் என்ன பாருங்கிற.
நீங்க முத எழுந்துருங்க.
என்னாச்சு?
எழுந்துருங்க சொல்றேன்.
ஏய் எங்க கிளம்புற? நின்னு
நான் எங்கேயும் கிளம்புற, நீங்க எழுந்துருங்க.
சொல்லு.
என்னங்க, ரூமை விட்டு வெளியே போகணும்.
அதுக்கு
எப்படி போகன்னு தெரியல.
எப்படி போகன்னு தெரியலையா? டோரை திறந்துதான் போகணும். ஓய், தூங்கி எழுந்ததும் பாதைய மறந்துட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பின்ன என்ன?
நானும் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் எழுந்தேன், குளிச்சுட்டு உக்காந்துருந்தேன்.
சரி,
அதான் ரூமை விட்டு போக யோசிச்சுட்டு.
என்ன சொல்ல வர?
உங்களுக்கு புரியலையா?
புரியலையே.
நேற்று நைட்டு சாப்பிட கூட போகல. காலையில எப்பவும் சீக்கிரம் எழுந்து கிச்சன்ல நானும் அத்தை கூட சேர்ந்து வேலை பார்ப்பேன். இன்னைக்கு காலையில எழுந்திருக்கவும் லேட் பண்ணிட்டேன். இவ்வளோ லேட்டா இப்போ எழுந்து போனா யாரு என்ன சொல்லுவாங்களோன்னு தோணுது. அதை விட நைட்டு ஏன் சாப்பிட வரல, இப்போ என்ன இவ்வளோ லேட்டா எழுந்திருக்க அப்படின்னு யாரும் கேள்வி கேட்டா வைஷோத்த சாலாத்த கூட ஓகே தான். ஆனா இந்த மதி, சுபா, வாசுகி கண்டிப்பா என்ன ஏதாவது கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்கு யோசிச்சுட்டு தான் ரூம்லயே உட்காந்துட்டேன்.
வேணி,
இப்ப என் கூட நீங்க வந்தாலும் பேசதான் செய்வாங்க. நான் என்ன சொல்றது? நைட்டு ஏன் சாப்பிட வரலன்னு கேட்டா என்ன சொல்றது? இப்ப ஏன் லேட்டா எழுந்து வரேன்னு கேட்டா என்ன சொல்றது? எனக்கு பயமா இருக்கு. அதை விட ஒரு மாதிரி தயக்கமா. என்னங்க?
ஓய், இதுல என்ன தயக்கம் இருக்கு?
தெரியல, ஆனா ஒரு மாதிரி.
இங்க பாரு.
நீங்க சொல்லுங்க.
ஏனி, என்னம்மா?
எல்லாத்து வந்து.
ஓய், நீ ஓகே தானா?
ம்.
பயப்படுறியா?
இல்ல, அதெல்லாம் இல்ல.
உன்னை ஏதோ நான் கஷ்டப்படுத்தலையே.
இல்ல இல்ல.
இங்க பாரு, இதெல்லாம் யோசிக்காத. யாரும் கேட்டா பசிக்கலன்னு சொல்லு, கூட கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்னு சொல்லு. இதுல என்ன இருக்கு?
வேற எதுவும் கேட்க மாட்டாங்களா?
என்ன கேட்பாங்க, எல்லாருக்கும் புரியும்.
புரியும்னா?
ஏய், நீ நாட்டுக்கு போ.
இப்ப போகவா?
ஓ, ரூம் கிளேவா இருக்க போற?
சரி.
ஏய், என்ன என்ன அழுகுற? இனி ஐயோ, என்னமாச்சு? பயப்படுறியா? ஆனா நேத்து பயம்லாம் இல்லாம இங்க பாரு. ஐயோ சாரிமா, ஏதாவது செய்தா உடம்புக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன அழுகுற? எதா இருந்தாலும் சொல்லு.
தெரியல, ஆனா அழுக வருது.
என்ன
தெரியல. என்னங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும்.
என்னடி சந்தேகமா? கைவிட்டுவே நினைச்சியோ?
அப்படிலாம் நினைக்கல.
வேற எதுக்கு அழுகுற? நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, புருஷன் பொண்டாட்டி. என்னமோ கல்யாணத்துக்கு முன்ன என்னமோ நடந்த மாதிரி இப்படி அழுதுகிட்டு இருக்க.
இல்ல, அது வந்து தெரியலங்க, காலையில எழுந்ததுல இருந்தே அழுக அழுகையா வருது. ஏன் எதுக்கெல்லாம் தெரியல. உங்களை சந்தேகம்லாம் படல. இப்போ எனக்கு நீங்களும் இந்த குடும்பம் மட்டும்தான். ஆனாலும் என்ன அறியாம.
அழுக மட்டும் தானே, மிச்சப்படி ஏதாவது கஷ்டம் எதுவும் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓ அப்பாடா, ஏண்டி பயமுறுத்துற? தேவையில்லாம அவசரப்பட்டுட்டேன்னு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். அழாத.
சரி, இப்ப கூட வாரீங்களா?
அடி பாவி, அவரார் அவரார் வேலையை பார்த்துட்டு இருந்தா கூட நீ ஏன் இப்படி அழுது வச்சு அப்படி இப்படின்னு பேசி என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுவ போல.
ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணணும்?
அழுகைய நிப்பாட்டணும்.
தெரியலையே, அதுவா அழுக வருதே.
ஆனாலும் ரொம்ப கஷ்டம்டி.
என்ன
என்னாச்சு சமாளிக்கிறது? இந்நேரத்துல வெக்கப்படலாம், இல்ல சந்தோஷமா இருக்கலாம், இல்ல நீ என்ன கலாய்க்கலாம், நான் உன்ன கலாய்க்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு எதுக்குமே சம்மந்தம் இல்லாம அழுகிற பாத்தியா? உன்னை வச்சுட்டு நான் காலம் ஃபுல்லா
காலம் ஃபுல்லா சமாளிக்கிறது கஷ்டமா?
கஷ்டமாவா? ரொம்ப ரொம்ப கஷ்டம். கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ற நேரப்படி ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா உட்காந்து அழலாம், ஓகே. கல்யாணமாகி எத்தனை மாசம் ஆச்சு, இப்ப நீ உட்காந்து அழுதா என்னடி அர்த்தம்?
ஓ, அப்புறம் நான் அழக்கூடாதா?
நான் தாண்டி அழணும், நான் தான் அழணும்.
என்ன?
சரி, எங்க பாரு, இப்போ உனக்கு என்ன கூட நான் வரணும், அவ்வளவுதானா?
நான் கூட வைஷாத்த சாலாத்த கூப்பிட்டா, ஐயோ சாரி ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், என்னன்னே தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போயிடலான்னு பார்த்தேன். யாருமே வந்து கூப்பிடல.
ஐயோ, அதுக்கு காரணம் நான் தான். இது கூப்பிடும் போதே ஒழுங்கா போய் சாப்பிட்டு வந்திருந்தா கூட யாரும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாம் பேசதான் செய்வாங்க, கண்டுக்குவாங்க, சிரிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. ஐயோ நான் ஓகே, இவ என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்ல. சரி சரி, நீ ஓகே தானே?
ம்,
பயம்லாம் போயிடுச்சா?
போயிடுச்சா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும்.
அது தெரியும் தெரியும். ஆனாலும் நான் எதிர்பார்க்கலடி உன் மனசு இவ்வளவு சீக்கிரம் மாறும்னு. ஆனாலும் வேணி, இந்த ஊருக்குள்ளேயே உன்னை விட பெஸ்ட் பொண்டாட்டி வேற யாருக்கும் அமைஞ்சிருக்காது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, ஒரு பொண்ணு புருஷனை பத்தி பேசினான்னு சொன்னதும் புருஷனுக்கு தண்டனையா என்ன கொடுத்துருக்க பாத்தியா? ஓய், என்னாச்சு?
போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க. வாங்க முத ரூமை விட்டு வெளியே போலாம்.
இல்ல இல்ல, எப்படியும் லேட் ஆனதா ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இன்னும் லேட்டா.
திரும்பவும் அழுதுடுவேன்.
ஐயோ வேண்டாமா, வேண்டாம் வேண்டாம், வா வா போலாம்.
ம்,
அப்புறம் நான் கேட்கவே இல்லை நேத்து.
போதும், இனி எதுவும் பேசாதீங்க.
ஓகே ஓகே, இன்னைக்கு நைட்டு பேசிக்கலாம்.
அச்சோ, யாரும் நம்மளை கண்டுக்கவே கூடாது. அவர் வேலையை பார்க்கணும், நானும் நான் போய் என் வேலையை பார்க்கணும். சரி ஓகே போலாம். அட அட செம்மையா இருக்கு. காலையில வெயில்ல வந்து உட்கார்றது அது ஒரு சுகம்தான். என்னன்னு தெரியல, எப்பவும் புது இடம் தூக்கமே வராது. ஆனா நேத்து தனியா படுத்தே நல்லா தூங்கினேன். அப்பா பாத்தியா காலையில இருந்து என்ன பார்க்க வரல. எவ்வளவு ஜாலியா வீடு ஃபுல்லா எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்பா, உங்களை பார்க்க, உங்க முகத்துல உள்ள சந்தோஷம் உற்சாகத்தை பார்க்க எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. எத்தனை வருஷம் கழிச்சு உங்க முகத்துல இப்படி ஒரு சந்தோஷத்தை பாக்குறேன். அழகா இருக்குப்பா. ஆனாலும் வீட்டுல எல்லாரும் நல்லா பேசிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தான் யார் கூடயும் பேசவே தோணல. சரி ஓகே, கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு 9 மணி ஆகட்டும், அப்படியே ஆபீஸ் கிளம்பிட வேண்டியதான்.
ஹே, இங்கதான் இருக்கியா? Good morning Joe.
என்ன ஆச்சு? இன்னும் வரல. Mathi, something something over something something. நீ ரெண்டு பேர் வந்ததும் வேண்டாம், சரத்தை சும்மா விட்டுறலாம். கரெக்ட் கரெக்ட், பசங்களை இதுக்குள்ள சேர்த்துக்க கூடாது. ஆமா ஆமா, வேணிய மட்டும் இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்றோம். <laughs> ஆமா மதி, அதுவும் ஷாக் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட சொல்லி அவளை நம்பி நான் என் புருஷனை கூட்டிட்டு போய் பார்த்து என் புருஷன் தீரு என்ன கழுவி கழுவி ஊத்துறாரு. ஐயோ வாசுகேனி, நீங்க ஷாக் ட்ரீட்மெண்ட பார்த்தது கூட தப்பு இல்ல. இதுபடி நம்ம எல்லாம் செய்யலாம்னு யோசிச்சீங்க பாத்தீங்களா? ரொம்ப தப்பு. ஆமா ஆமா, கவுத்திட்டா என்ன. சரி சரி, ஓவரா கலைக்க வேண்டாம், ஏன்னா அவ அழுதுருவா. ஆனாலும் அவளை சும்மா விடக்கூடாது. சொல்லிட்டேல, கவனிச்சுக்கலாம். மா சுபா எங்க? சிந்து கிச்சன்ல இருந்தா. அண்ணி, வேணி சரத்து. ஐயோ வேணி முகத்தை பார்க்கவே பாவம் போல இருக்கு. எப்படி அவ முகத்தை வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இன்னைக்கு அவளை கவனிக்காம விடக்கூடாது. நீங்க சொன்னது நான் ரெடி ஆகி வந்திருக்கேன். கவனிச்சுக்கலாம் கவனிச்சுக்கலாம். ஏய் சிந்து, வர வர சுபாவை கூப்பிடு. சுபா, ஏய் சுபா வந்தாச்சு, வா வா. ஏய் இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். சிந்து சொல்லு சுபா. ஜோதிகாவை கூட்டிட்டு வரேன். ஏய் கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா, ஜோதிகாவையும் ஜாயின் பண்ணிக்குவோம். ஆமா ஆமா, அவளும் நம்மள ஒருத்தி தானே. ஏய் வேணியை விட்டாதீங்க, பேசிட்டு இருங்க. 2 மினிட்ஸ்ல வந்துடுறேன். Okay okay. ஏன் வாசுகி இங்க வருவான்னு நினைக்கிற? இந்த வழியா தானே கிச்சனுக்கு போனோம். நடக்க ரொம்ப யோசிக்கிறாளே. இல்ல நாம இருக்கோம் தான். டி அப்படியே கொஞ்சம் கண்டுக்காம இரு, இங்க வரட்டும் புடிச்சுக்குவோம். <laughs> Okay okay. Vasuki நம்ம பக்கத்துல வராளா? இல்ல இல்ல, இன்னும் சரத்து கூட தான் நின்னு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கா. அண்ணி எனக்கு பாக்க வேணி அண்ணி இங்க வர வெக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். <laughs> கரெக்டா சொன்ன சிந்து. ஏய் மதி மதி சொல்லு வாசுகி, வந்துட்டாளா? வாரா. ஆனா சரத்து கூட. ஐயோ சரத்து கூடயா? கவலை விடுங்க, சரத்தை எப்படி அனுப்பணும்னு எனக்கு தெரியும். Okay okay. ஏய் வந்தாச்சு. ஹாய் அண்ணி. டேய் சரத்து, குட் மார்னிங் டா.
ஐயோ கூட்டிட்டாங்கப்பா, கூட்டிட்டாங்க, கூட்டத்தை கூட்டிட்டாங்க. காலையில எழுந்ததும் அவளாட்டுக்கு வெளியே வந்திருந்தா கூட பிரச்சனையே இல்ல. யாராவது ஏதாவது நினைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. இப்ப என் கூடயே வந்தது அவ்வளவுதான். சரி ஓகே, சமாளிச்சு எப்படியாவது நம்ம பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிடுவோம்.
ஏய் என்னடா யோசிக்கிற? குட் மார்னிங் சொன்னேன்.
வாயாடி, குட் மார்னிங். என்னடி நீ எல்லாம் சீக்கிரம் எழுந்திருக்க?
என்னன்னே தெரியலடா, தூக்கமே வரல. இது கொஞ்சம் ஷாக் ட்ரீட்மெண்ட் வேற நடந்துச்சா?
என்னன்னா ஷாக் ட்ரீட்மெண்டா?
ஆமாமா, அந்த சித்தார்த் வந்து அது என் மனப்பிரமையாயி ஐயோ நைட்டு பயங்கர அலப்பற. அப்பா ஒன்னதான் டேய் சரத்து சரத்துன்னு கத்துன, நீ வரவே இல்ல, தூங்கிட்ட போல பாவம்.
கரெக்டா சொன்னடி, தூங்கிட்டேன். இது கோர்ட்டுக்கு இதுக்கெல்லாம் போனேனா பயங்கர அலைச்சல். செம்ம டயர்டா இருந்தேன்டி.
மதி, நான் போய் கிச்சன்ல வேலை பாக்குறேன். நில்லுமா. ஆமாமா, உனக்கு வேலை கிச்சன்ல இல்ல. பிறகு இங்கதான் இங்கதான் நமக்கு வேலை. என்ன வேலை அது? சரத்து
அனி குட் மார்னிங். வாசுகி அனி good morning.
Good morning Sarath.
Good morning.
Good morning
என்ன வேலை பார்க்க போறீங்க இங்க?
சரத்து. அது பொண்ணுங்க சமாச்சாரம்.
ஐயோ
நீங்க இங்க இருந்து கிளம்புறீங்களா?
இல்ல நீ, நான் டியூட்டி கிளம்பணும், எனி எல்லாம் எடுத்து கொடுக்கணும்.
சரத்து பொண்டாட்டிய காப்பாத்துறியோ?
இல்லையே.
அப்பனா நீங்க கிளம்புங்க. மதி, நான் அத்தைய போய் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரத்து கிளம்புப்பா.
இதோ போறேன் அண்ணி.
ஒன்னும் பயப்படாத, எல்லாம் உன் ஃப்ரெண்டு தான். எப்படியோ நீ யாரையாவது ஒரு ஆளை கலாய்ச்சிருப்ப. இப்ப அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒன்ன கலாய்க்க போறாங்க. எப்படி சமாளிக்கணுமோ சமாளிச்சுக்கோ. நான் போய் கிளம்புறேன்.
என்னங்க?
சாரிமா, மன்னிச்சிடு. எல்லாம் உன் கூட்டம் தானே, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
அது அனி, ஏதோ ரெண்டு பேரும் காதை கடிக்கிற மாதிரி இருக்குல்ல. எனக்கு என்னமோ ஏதோ சம்திங் சம்திங்னு தோணுது.
ஐயோ அனி, எந்த சம்திங்கும் இல்ல, நத்திங் நத்திங் தான். நீங்களாச்சும் உங்க ஃப்ரெண்டாச்சு, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் கிளம்புறேன்ப்பா.
<laughs> போங்க போங்க.
பாய்.
ஐயோ என்னங்க என்னங்க வேணி, ஐயோ நைட்டு சாப்பிடாம தூங்க போனது குத்தமா, காலையில லேட்டா எழுந்து வந்தது ஒரு குத்தமா, ரவுண்டு கட்டி நிக்கிறாங்களே கேள்வி கேட்க. இதுக்கு முன்ன எல்லாத்தையும் நாமளும் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கோம், கலாய்ச்சிருக்கோம். இப்போ இது நமக்கேவும். அம்மாடி வேணி, <laughs> இதோ இங்கதான் இருக்கேன். அம்மா எல்லாரும் காலையில ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க. ஆமா ஆமா, நீ மட்டும்தான் ரொம்ப டயர்டா இருக்க. ஐயோ இல்லையே. சரி அப்புறம் என்னடா இங்க எதுக்கு வந்த?
காலையில இருந்து பாக்கலையேன்னு வந்தேன். அம்மா நைட் நல்லா தூங்குனியா?
இல்ல இல்ல, தூக்கமே வரல. இடம் பிடிச்சாதானே தூக்கம் வரப்போகுது. நல்லா வழுக்கு டைமா கொண்டு வந்து இங்க விட்டுட்டு இதெல்லாம் கேள்வி வேற.
ஆமாமா, தூங்காம நைட்டு ஃபுல்லா உலாத்திக்கிட்டு இருந்த, நானும் பார்த்தேனே.
என்ன பாத்தியா?
ஆமா, நைட்டு ஃபுல்லா பால்கனில இங்கிட்டும் அங்கிட்டும் நானே வருவேன் நடந்துகிட்டே இருந்தியே.
ஐயே நானும் நடக்கலப்பா.
இல்லப்பா, நீ தூக்கம் வராம நானே வருவேன் பேய் மாதிரி உலாத்திக்கிட்டு இருந்த.
அது நான் இல்ல.
நீதான், உனக்கு தானே தூக்கம் வரல.
ஏய் முட்டைக்கண்ணு மொழியா, நீ யாரையா பார்த்துட்டு என்னன்னு சொல்லாத. நைட்டு நான் படுத்ததுமே நல்லா தூங்கிட்டேன்.
அப்பனா யாரோ ஒரு ஆள் புதிய இடம் தூக்கம்லாம் வரலன்னு சொன்னாங்க.
அது அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆமா, என்ன ஆபீஸ் கிளம்பியாச்சா? சரி ஓகே, நானும் கிளம்பிட்டேன். அப்படியே சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்னாவே போலாம். நான் உன்னை கூட்டிட்டு போறேன். உங்க ஆபீஸ்ல உன்னை டிராப் பண்ணிட்டு அப்புறம் நம்ம ஆபீஸ்க்கு நான் போய்க்கிறேன்.
என்னன்னா நம்ம ஆபீஸா?
ஆ, ரத்னமான் கம்பெனி.
ஏய் அது உங்க ஆபீஸ்னு சொல்லு. ஜோ மட்டும்தான் எங்க ஆபீஸ்.
சரி சரி, ஆபீஸ்க்கு சண்டை போட்டுக்க வேணாம், உன்னை நான் டிராப் பண்ணிடுறேன்.
ஒன்னும் தேவையில்ல, எனக்கு போய்க்க தெரியும்.
ஏன் இப்படி பேசுற?
எனக்கு பிடிக்கல.
சரி ஓகே, புருஷன் பொண்டாட்டியா பிடிக்கல. இதுக்கு முன்ன நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே. இப்ப என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு கூட பேசலாமே.
இல்ல இல்ல, அப்படிலாம் பேச முடியாது.
ஏன்
எனக்கு பிடிக்கல. நீ ஃப்ரெண்டா இருந்திருந்தா தாலி கட்டியிருக்க மாட்ட.
லூசு, கட்ட சொன்னது உங்க அப்பா தானே?
அவர் கட்ட சொன்னா நீ கட்டுவியா?
ஆ.
இப்ப அவர் இங்க வந்து இந்த மாடியில இருந்து குதின்னு சொன்னா குதிச்சிருவியா?
அட்டி பாவி, எப்படி கேக்குறா பாரு.
சொல்லுடா, குதிப்பியா?
ஆ, உன் கைய புடிச்சிட்டு குதிக்க சொன்னா குதிச்சிருவேன்.
ஏ
வா, கைய பிடிச்சுக்கவா.
இங்க பாரு, போயிடு. டேய் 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 அண்ணா, நீ இங்க தான் இருக்கியா?
அந்த கனி என்னம்மா பண்ண சொல்ற? சீத்தை இருக்கிற இடம் தானே ராமனுக்கு அயோத்தி.
ஏய் ஏய், ஓகே ஓகே, போட்டு தாக்கு.
வேற என்ன பண்ண?
சரி சரி, எதா இருந்தாலும் நீ அப்புறம் பாத்துக்கோ. ஜோ இங்க வாவே. என்ன? வா வா, நம்ம வீட்ல ஒரு பஞ்சாயத்து, வா போய் என்ஜாய் பண்ணலாம். என்ன பஞ்சாயத்தா? என்ஜாய் பண்றதா?
ஓய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவா, கண்டிப்பா உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஏன்?
இது டுடே ஸ்பெஷல் பொண்ணுங்க பஞ்சாயத்து. பசங்க யாரும் வரக்கூடாது, தலையிடக்கூடாது.
மாட்டின ஆடு யாரு?
நம்ம வேணிதான்.
அட பாவிகளா, அந்த புள்ள வாயில்லா போச்சு.
வாயில்லா பூச்சா இல்ல வாய் இருக்கிற பூச்சியா நாங்க பாத்துக்கிறோம். ஏய் ஜோ வா. இல்ல இல்ல, நான் வரல, சும்மா வா, ஜாலியா இருக்கும். ஜாலியா வா. ஐயோ வா, எங்களுக்குள்ள யாராவது ஏதாவது சொல்லாம செஞ்சுட்டா அவங்கள இப்படிதான் நடுவுல நிக்க வச்சு எல்லாரும் சேர்ந்து கலாய்ப்போம். அதுல இன்னைக்கு மாட்டினது வேணி. வா வா, நீயும் வா. இல்ல இல்ல, நான் வரல. அட வாமா, நீயும் நம்ம குடும்பத்துல ஒருத்தி தான், நீ சும்மா வா. இல்ல இல்ல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ஷோ, ஏ ஆந்தகனி, அவ ஏன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறா. ஆபீஸ் போற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்கலாம்டான்னு என்கிட்ட சொன்னா. அப்படியே ஆசாசையா அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கிறவள வா வான்னு கூப்பிட்டா வருவாளா?
ஐயோ, நானும் அப்படி சொல்லல.
பாத்தியா, அப்படிதான் ஆசைப்பட்டிருக்கா.
டேய், நான் அப்படி சொல்லலன்னு சொன்னேன்டா.
திரும்பவும் கேட்டுக்கோ, என் பொண்டாட்டி என் கூட பேசதான் ஆசைப்படுறா.
ஏ ஷோ, சுபா சொல்லு ஜோ. நானும் வாரேன்.
எப்படி?
டேய் அண்ணா, உன் பொண்டாட்டிய பத்தி நீ தான் புரிஞ்சு வச்சிருக்க.
கூட்டிட்டு போ, நம்ம குடும்பத்தை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கட்டும். ஓவரா சொந்த பந்தம் யாரையுமே பிடிக்காதுன்னு இப்படி தனியாவே இருக்கா. உங்களுக்குள்ள எந்த பஞ்சாயத்துனாலும் இவளையும் சேர்த்துக்கோங்க.
இதுக்கெல்லாம் நீ சொல்லணுமா? நாங்க பாத்துக்கிறோம்.
ம்.
என்ன? ஒண்ணும் இல்ல ஜோ, வா போலாம்.
போறியா இல்ல இங்க என் கூட? ஓடியே போயிட்டா. போ போ, எல்லாரு கூடயும் பழகு. பழக பழக உனக்கே புரியும், நீ பழகுன சொந்தம் வேற, நம்ம குடும்பத்தோட சொந்தம் எல்லாம் வேறன்னு. சீக்கிரம் நீ மாறுவ ஜோதிகா, கண்டிப்பா மாறுவ.